ராஜா ஆபீசில் நுழைந்ததும் அவன் பின்னாலே வந்து குட் மார்னிங் சார் என்று அவனுக்கு வணக்கம் தெரிவித்தாள் அவன் செக்ரட்டரி லதா. சார் நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. You look great too sir என்று ஐஸ் வைத்தாள் லதா. என்ன இன்னைக்கு காலையிலே எனக்கு ஐஸ் வைக்கிற? என்ன விஷயம் லதா என்று சொல்லி வழிந்தான் மேனேஜர் ராஜா. நான் ஐஸ் எல்லாம் வைக்கல சார். நான் சின்சியராகத்தான் என் மனசுல பட்டதை சொல்லறேன் சார் உண்மையாகவே என்று சொல்லிவிட்டு ராஜா முகத்தை பார்த்துக் கொண்டே இருந்தாள். நானும் ஜோக்குக்காகத்தான் சொன்னேன். நீ எனக்கு எல்லாம் ஏன் ஐஸ் வைக்கணும்? நாம இருவரும் ஒருவருக்கொருவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம். சரி இன்னைக்கு என்ன முக்கியமான மீட்டிங் இருக்கு? அதற்கு பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா என்று கேட்டான் ராஜா. அன்றைய முக்கியமான மீட்டிங்கை சொல்லி அதற்கு தேவையான பைல்கள் எல்லாம் ராஜாவிடம் கொடுத்து விட்டு கிளம்ப ஆரம்பித்தாள் லதா. ராஜாவுக்கும் லதா இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கேயே இருக்க மாட்டாளா? அவள் குயில் போல பேசும் பேச்சை கேட்டுக் கொண்டே இருக்கலாமே என்று ஆசைப்பட்டான். ஆனால் லதா பைல்களை டேபிள் மேலே ராஜாவிடம் கொடுத்து விட்டு அன்ன நடை போட்டுக் கொண்டு ரூமை விட்டு வெளியே போனாள். கொஞ்ச நேரத்திற்கு ராஜாவின் இதயம் நின்று போனது போல் இருந்தது. பைல்களை எல்லாம் கொடுத்து விட்டு தன் சீட்டுக்கு வந்து உட்கார்ந்து கொண்டாள் லதா. அவள் மனம் கனவுலகில் பறந்தது. இவ்வளவு அழகும் அறிவும் பர்சனாலிட்டியும் ஒண்ணா இணைஞ்சு இருக்கும் ராஜா போன்ற ஒரு ஆண்மகன் தனக்கு கணவனாக இருந்தா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இவர் மட்டும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கொள்ளாம இருந்திருந்தா நான் என்னையே அவருக்கு அர்ப்பணித்து இருப்பேனே. வாழ்க்கை எவ்வளவு இனிமையா இருந்திருக்கும். அவருக்கு கல்யாணம் ஆகி இருந்தா என்ன? அவர் மட்டும் நீயும் எனக்கு வேணும் லதான்னு கேட்டா நான் என்னையே அவருக்கு தர தயாராக இருக்கேனே. இது அவருக்கு தெரியுமோ தெரியாதோ என நினைத்து ராஜாவையே எண்ணி ஏங்கினாள் லதா. மேடம் காபி என்ற குரல் கேட்டு தான் அவள் கனவுலகில் இருந்து வெளியே வந்தாள் லதா. லதா வெளியில் போய்விட்டாளே இன்னும் கொஞ்ச நேரம் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கக் கூடாதா என்று மனதுக்குள் ஏங்கினான் ராஜா. அவள் உடம்பிலிருந்து வரும் சென்ட் மணம் அவனை சொர்க்கலோகத்திற்கே கொண்டு சென்றது. அவள் பக்கத்துல இருக்கும்போது தனி சுகம் நமக்கு தெரிஞ்சுதே. அந்த சுகம் நிறைய நேரம் நமக்கு இருக்க அவ இன்னும் நிறைய நேரம் நம்மோட பேசிக்கிட்டு இருக்கக் கூடாதா? எவ்வளவு இனிமையாக இருக்கும். நமக்கு ஆசை தான். ஆனா அவ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணாச்சே. அவ யாருக்கு சொந்தமாக போறாளோ? ரொம்ப கொடுத்து வச்சவன் அவன். நமக்கு மட்டும் இன்னும் கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா அவள நாம பக்கத்திலே வச்சுக்கிட்டு வரலாமே. என்ன பண்ணுவது? அதுவரைக்கும் நாம கூப்பிடும் போதெல்லாம் உடனே வந்து நம்மோடு பேசிக்கொண்டு வந்து சந்தோஷம் தராளே என்று நினைத்து மனதில் சந்தோஷப்பட்டான் ராஜா.
லதாவின் செக்ஸி உடல்கட்டு, மாம்பழ நிறம், வட்ட நிலா போன்ற மூஞ்சி, அவ கொஞ்சி கொஞ்சி பேசும் அழகு, அவ சுறுசுறுப்பு எல்லாம் ராஜாவுக்கு அவளிடம் தீராத மயக்கத்தை கொடுத்து வந்தது. சில நேரங்களில் தனக்கு ஏன் கல்யாணம் ஆகியிருக்குதுன்னு கூட எண்ணி வருந்தினான் ராஜா. ஒரு நாள் ராத்திரி ராஜாவுக்கு ஒரு கனவு. அந்த கனவிலே அடிக்கடி லதா இந்த பைல் எங்கே, அந்த ஃபைல் எங்கேன்னு கேட்டுவிட்டு அவ அழக புகழ்ந்துகிட்டு இருப்பது போல வாய் பினாத்திக் கொண்டிருந்தான். தூக்கம் வராத ராஜாவின் மனைவி சுதா தன் கணவன் வாய்க்கு வாய் லதா லதா என பினாத்துவதைக் கேட்டாள். அவள் காலையில் எழுந்ததும் ராஜாவை பார்த்து, என்னங்க தூக்கத்திலும் கூடவா அந்த லதாவை பத்தி புகழ்ந்து பேச்சு? நீங்க ஒரு கல்யாணம் ஆன ஒரு ஆம்பளைங்க, நல்லா இல்லைங்க நீங்க பண்றது. அவ அழகானவ தான், நான் இல்லேன்னு சொல்லல. அதுக்காக எப்போதும் அவ பேச்சு தானா இந்த வீட்ல? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க என்று கோபத்துடன் சொன்னாள் சுதா. ஆபீஸ் நினைவோட நான் படுத்துக்கிட்டேனா சுதா, அதான் அப்படி எனக்கு கனவு வந்துச்சு. சுதா தன் கணவனிடம் ஏதாவது முக்கியமா சொல்ல நினைத்து ராஜாவுக்கு போன் பண்ணினால் லதாதான் போனை எடுத்து பேசிவிட்டு அப்புறமாதான் ராஜாவிடம் போனை கனெக்ட் பண்ணுவது வழக்கம். இது லதாவுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் லதா சில சமயங்களில் ராஜாவின் செல்போனுக்கே போன் நேரடியாகவே பேசி வந்தாள். அன்று சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ராஜா சுதாவுக்கு போன் பண்ணி, சுதா நான் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட்டாகும். லதாவுக்கு மத்தியானத்துல இருந்து நல்ல ஜுரம் அடிக்குது. அதனால நான் லதாவை என் காரிலே அவ வீட்டில் டிராப் பண்ணிட்டு வரேன் என்று சொன்னதும் சுதாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. லதா ஒரு வயசு பொண்ணு தானே, அவ என்ன தள்ளாத கிழவியா? இவர் எதுக்கு லதாவை அவ வீட்டிலேயே போய் டிராப் பண்ணணும்? வீட்டுக்கு வரட்டும், அவரை கொஞ்சம் மிரட்டி கேட்கணும். அவருக்கும் லதாவுக்கும் ஆபீஸிலே இருக்க பழக்கம் போதும் என்று நினைத்து கறுவிக் கொண்டிருந்தாள் சுதா. ராஜா காரை பார்க் பண்ணிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்ததும் நுழையாததுமாய் சுதா ராஜாவை பார்த்து, ஏங்க நான் கேட்கறேன்னு என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. லதா ஒரு வயசு பொண்ணு தானே, தள்ளாத கிழவி இல்லையே. ஜுரம் அடிச்சா என்ன, அவ ஒரு ஆட்டோவை கூப்பிட்டு அதுல ஏறி அவ வீட்டுக்கு போகலாமே. நீங்க எதுக்கு அவளை உங்க காரிலே அழைச்சிக்கிட்டு போய் அவ வீட்டிலே டிராப் பண்ணணும்? எனக்கு இது சுத்தமா பிடிக்கலைங்க என்று கொஞ்சம் கோபமாக சொன்னாள். உடனே ராஜா, அப்படி இல்ல சுதா, லதா சின்ன பொண்ணு, அவளாலே அவ கொண்டு வந்த ஸ்கூட்டர்லே வீட்டுக்கு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ பார்க்க ரொம்ப அழகா வேற இருப்பா. அவ ஆட்டோவுல போனா அவளுக்கு ஏதாவது ஆகலாம். நான் அவ மேனேஜர் இல்லையா? பரிதாபப்பட்டு தான் நான் அவளை அவ வீட்டிலே என் கார்ல கொண்டு போய் விட்டேன் என்று சொன்னான். ராஜா சொன்ன பதில் சுதாவுக்கு பிடிக்கவில்லை. சரி சரி வாங்க சாப்பிட உட்காருங்க என்று சொல்லிவிட்டு தட்டை கோபத்துடன் டைனிங் டேபிள் மேலே வைத்தாள் சுதா.
அசிஸ்டன்ட் மேனேஜர் சேகருக்கு லதாவின் மீது ஒரு கண். அவளிடம் அவன் மேலே விழுந்து பேசியும் பழகியும் வந்தான். தன் அழகு, பணபலம், பதவி இவைகளைக் காட்டி அவள் காதலை அடைய முயற்சி செய்து வந்தான் அவன். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வலிய வந்து லதாவிடம் பேசி வந்தான். லதாவும் சேகரும் ஒரு ஆபீஸ் நண்பன் என்கிற முறையில் நிறையவும் நன்றாகவும் பழகி பேசி சிரித்து வந்தனர். இருப்பினும் சேகர் எதிர்பார்க்கும் காதல் அவளிடம் இருந்து வரவில்லை. இது சேகருக்கு புரியாத புதிராக இருந்தது. மனம் தளராமல் அவன் லதாவின் காதலை அடைய என்னவெல்லாமோ முடியுமோ அதையெல்லாம் செய்து வந்தான். ஏன் நம்ம லதா காதலிக்க மாட்டேங்கிறா? அவ வேறு யாரையாவது காதலிக்கிறாளா என்று சேகருக்கு சந்தேகமாக இருந்தது. இதைக் கண்டு பிடித்தே ஆக வேண்டும் என்று அவன் தீவிரமாக முனைந்தான். அவள் நடவடிக்கைகளை மறைமுகமாக கவனித்து வந்தான். ஒரு நாள் அவள் சீட்டு பின்புறமாக பேசப் போனான் சேகர். லதா தன் டேபிள் டிராயரை திறந்து வைத்துக் கொண்டு அதில் மேனேஜர் ராஜாவின் போட்டோவின் முகத்தின் மீது தன் கைகளை தடவிக் கொண்டு இருந்தாள். இதைப் பார்த்ததும் சேகருக்கு தூக்கி வாரிப் போட்டது. அடிப்பாவி நான் ஒரு கட்ட பிரம்மசாரி. உன் மீது தீராத காதலோடு உன்கிட்ட பழகி வரேன். என்ன விட்டுட்டு கல்யாணம் ஆன அந்த மேனேஜர்கிட்ட உன் மனச பறிகொடுத்திருக்கியே. நீ ஒரு துரோகி. இதுதானா நீ என்ன காதலிக்காம இருக்க காரணம் என்று கறுவிக் கொண்டே தன் சீட்டுக்கு வந்து உட்கார்ந்து கொண்டான் சேகர். அவன் மனது வேதனையடைந்தது. அவன் மிருக குணம் தலை தூக்கியது. தீவிரமாக யோசனை பண்ணினான். மனதில் பல பிளான்களை போட்டு வைத்தான். மணி ஆறு அடித்து விட்டது. என்ன சார் மணி ஆறாயிடுச்சு இன்னும் ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வூட்டுக்கு கிளம்பலையா என்று கேட்டார் பியூன் பீட்டர். இல்ல பீட்டர் மத்தியானத்திலிருந்து என் மனசு கொஞ்சம் சரியில்லை என்றான் சேகர் வருத்தத்தோடு. என்கிட்ட சொல்லுங்க நான் உங்க அப்பா மாதிரி என்று விடாமல் கேட்டார் பீட்டர். பாருங்க பீட்டர் நான் அந்த லதா மீது அளவில்லாத காதல கொட்டி பழகி வரேன். அவளுக்கு எவ்வளவோ கிப்டெல்லாம் வாங்கிக் கொடுத்தும் இருக்கேன். அவ என்னாட்டானா என்ன காதலிக்காம நம்ப மேனேஜர் ராஜாவ காதலிக்கிறா. எனக்கு உலகமே வெறுத்து விட்டது பீட்டர் என்றான் அழாத குறையாக. இந்த பொண்ணுங்க பண்ணறதே புரியாத புதிரா இருக்கு சார். விட்டுத் தள்ளுங்க. இந்த லதா இல்லைன்னா என்ன சார். வேறு நல்ல பொண்ண பார்த்து நீங்க காதலிங்க. ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நல்லா விரும்புங்க. அப்புறம் கல்யாணம் கட்டிக்குங்க என்று புத்திமதி சொன்னார் பீட்டர். சேகரின் நெருங்கிய நண்பன் பாலு ஒருவன் போட்டோ ஸ்டுடியோ வைத்திருந்தான். சேகர் அவன்கிட்டே போய் தன் கதைகளை சொல்லி அவன் உதவிகளை கேட்டான். அதற்கு அவன் நீ என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்டே தைரியமாக கேள். நான் உனக்கு நிச்சயமா பண்றேன் என்று உறுதியளிக்கவே தன் மனசுல இருக்கும் ஐடியாவை அவனிடம் ரகசியமாக சொன்னான். பாலு நான் அதை நிச்சயமாக செய்கிறேன் என்று சொன்னான்.
அதற்கு வேண்டியதையெல்லாம் சேகர் தயாராக பண்ண சொன்னான். அன்று ஆபீசில் வருடாந்தர பார்ட்டி. எல்லோரும் நன்றாக டிரஸ் பண்ணிக் கொண்டு ஜாலியாக இருந்தார்கள். சேகர் தன் டிஜிட்டல் கேமராவில் ஆபீஸ் பார்ட்டி போட்டோக்களை எல்லாம் எடுத்தான். அதில் அவன் மேனேஜர் ராஜாவின் போட்டோ, லதாவின் போட்டோக்களை பல போஸ்களில் எடுத்துக் கொண்டான். பாலு சொன்னது போல லதாவின் போட்டோ, மேனேஜர் ராஜாவின் போட்டோ, ராஜா பார்ட்டியில் அணிந்திருந்த ஷர்ட் மாதிரி ஒன்று. லதா பார்ட்டியில் அணிந்திருந்த டிரஸ் மாதிரி ஒரு டிரஸ் எல்லாம் வாங்கிக் கொண்டு வந்து பாலுவிடம் கொடுத்தான். உடனே பாலு தன் நண்பர்களில் ராஜா பர்சனாலிட்டியைப் போல இருக்கும் ஒருவனை வர சொன்னான். சேகர் கொண்டு வந்த ஷர்ட்டை அணிய வச்சு ராஜா ஹேர் ஸ்டைல் போலவே ஒரு விக்கும் தயார் பண்ணி அவனை அணிய வைத்தான். அந்த வட்டாரத்தில் இருந்த ஒரு தொழில் பண்ணும் ஒரு பெண்ணை அழைத்து வந்து அவளுக்கு லதா அணிந்திருந்த டிரஸ் போல ஒரு டிரஸ்ஸை போட்டு விட்டான். அந்த நண்பனுடன் பல மோசமான போஸ்களில் கட்டிப்பிடிப்பது போல போட்டோக்களை எல்லாம் எடுத்தான். பிறகு அவன் ஸ்டுடியோவில் போய் தன் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த மோசமான போஸ்களில் இருக்கும் ஆண்முகம் இருக்குமிடத்தில் ராஜாவின் முகமும் அந்த தொழில் செய்து வந்த பெண் இருந்த இடத்தில் லதாவின் முகத்தையும் இணைய வைத்தான். ராஜாவும் லதாவும் பலவிதமான மோசமான போஸ்களில் இருப்பது போல் தயார் பண்ணி சேகரிடம் கொடுத்தான். சேகருக்கு மிகவும் சந்தோஷப்பட்டான். அவனால் நம்பவே முடியவில்லை. பாலுவை கட்டிப்பிடித்து நன்றி சொன்னான். சேகரின் கிரிமினல் மூளை வேலை செய்ய ஆரம்பித்தது. அவன் முதலில் ஒரு லெட்டர் எழுதினான். அந்த லெட்டரில் அவன் மிஸஸ் ராஜா அவர்களுக்கு, நான் உங்கள் நலம் கருதி இந்த போட்டோக்களையும் இந்த லெட்டரையும் அனுப்பியிருக்கேன். உங்கள் கணவர் தினமும் ஆபீஸ் செக்ரட்டரி லதாவுடன் அடிக்கும் கும்மாளம் நாளுக்கு நாள் அதிகமாகி வருதுங்க. உங்க ஆசைக் கணவர் முதல்ல ஆபீசை விட்டு வெளியே போய் லதாவுடன் செஞ்சு வந்த லீலைகளை எல்லாம் இப்ப ஆபீசிலேயே அவர் செஞ்சு வர ஆரம்பிச்சிருக்காரு. வெளியே இந்த மாதிரி லீலைகளை செஞ்சு வந்தாருன்னு நான் வெறுமனே கேள்விப்பட்டேன். ஆனா பார்த்ததில்ல. ஆனா இப்போ அவர் ஆபீசிலே அந்த லீலைகளை செஞ்சு வந்ததை நான் பார்த்ததும் அசந்து விட்டேன். உடனே என் கேமராவில் நான் அந்த லீலைகளை எல்லாம் படம் பிடிச்சு அந்த போட்டோக்களை இந்த லெட்டருடன் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இனி நீங்க அவரை நம்பி மோசம் போக வேணாம். எந்த நேரமும் அவர் உங்களை கை கழுவி விட்டு விட்டு லதாவோடு சேர்ந்து விடுவாங்க. அவரை நீங்க இனிமே நம்பி ஏமாற வேணாம். இப்படிக்கு உங்கள் நலன் கருதும் உங்கள் கணவர் வேலை செய்து வரும் ஆபீசில் நல்லவன் ஒருவன் என்று எழுதி முடித்தான்.
ஒரு நல்ல கவரில் பாலு கொடுத்த போட்டோக்களையும் அவன் எழுதிய லெட்டரையும் வச்சு ராதாவின் வீட்டு விலாசத்திற்கு கொரியரில் அனுப்பி வைத்தான் சேகர். அடுத்தது இன்னொரு லெட்டர் எழுதினான். லதாவின் அப்பா அம்மா அவர்களுக்கு. உங்கள் நலம் கருதி இந்த போட்டோக்களையும் இந்த லெட்டரையும் நான் அனுப்பியிருக்கிறேன். உங்க மகா லதா தினமும் எங்க ஆபீஸ் மேனேஜருடன் வெளியே நெருங்கி பழகி வருது என் நண்பர்கள் சொன்னபோது நான் நம்பவில்லை. ஆனால் இப்போது அந்த காதல் லீலைகளை ஆபீஸிலே செஞ்சு வரா. அதுக்கு இந்த போட்டோதாங்க ஆதாரம். நீங்க மோசம் போகக் கூடாதே என்கிற நல்ல எண்ணத்தில்தான் இந்த போட்டோக்களையும் இந்த லெட்டரையும் அனுப்பியிருக்கேன். நீங்கள் காலம் கடத்தினா லதா அந்த மேனேஜரையே திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு விடுவான்னு எனக்கு படுது. அப்புறம் உங்க இஷ்டம். இப்படிக்கு உங்கள் நலம் கருதும் உங்கள் பெண் லதா வேலை செய்து வரும் ஆபீஸில் லதா கூடவே வேலை செய்து வரும் ஒரு நல்லவன் என்று எழுதி முடித்தான். ஒரு நல்ல கவரில் பாலு கொடுத்த போட்டோக்களையும் அவன் எழுதிய லெட்டரையும் வச்சு லதாவின் வீட்டு விலாசத்திற்கு கொரியரில் அனுப்பி வைத்தான். தனக்குள் சந்தோஷப்பட்டான் சேகர். ராஜா ஆபீஸ் கிளம்பும் போது சுதா இன்னைக்கும் நாளைக்கும் எங்க ஹெட் ஆபீஸ்ல மீட்டிங். நான் அந்த மீட்டிங்குக்கு அவசியம் போயாகணும். நான் டே பூராவும் அங்கேதான் இருப்பேன். நான் வீட்டுக்கு வர ரொம்ப லேட்டாகும். நீ குழந்தையை ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டு இரு. நீயும் ஜாக்கிரதையா இருந்து வா என்ன என்று சொல்லி கார் கதவை மூடினான். சுதாவுக்கு பாய் பாய் காட்டி விட்டு சென்றான் ராஜா. உடனே சுதா சரிங்க நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து வரோமுங்க நீங்க கவலைப்படாதீங்க என்று சொல்லிவிட்டு கணவனுக்கு பாய் பாய் என்று காட்டிவிட்டு ராஜா காரை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போன பிறகு வீட்டுக்குள்ளே வந்து கதவை சாத்தி தாப்பால் போட்டுக் கொண்டாள். சுதா வீட்டுக்குள்ளே வந்து பத்தாவது நிமிஷம் கூட ஆகவில்லை காலிங் பெல் அடித்தது. சுதா காலிங் பெல் அடித்ததும் வாசல் கதவை திறந்தாள். கொரியர் நின்று கொண்டிருந்தான். கையெழுத்து போட்டு கொரியர் கொடுத்த லெட்டரை வாங்கினாள். கொரியரில் வந்த கவரை பிரித்து படித்தாள் சுதா. சுதாவுக்கு தலையே சுற்றியது. சீ என்ன மோசமான மனுஷர் இவர். கல்யாணமாகி ஒரு வயசு குழந்தை இருக்கு. அப்படி இருக்கும் போது அவர் ஆபீஸிலே வேலை செய்து வரும் செக்ரட்டரி கூட இப்படி லீலைகளா? எவ்வளவு கேவலமான மனுஷர் இவர். இதற்கு மேல் சுதாவுக்கு யோசனை பண்ணவே பிடிக்கவில்லை. தன் செல்போனை எடுத்து ராஜாவுக்கு போன் பண்ணினாள். எத்தனை தரம் போன் பண்ணினாலும் இந்த போன் சுவிட்ச் ஆப் பண்ணியிருக்கிறது என்கிற பதிலே வந்து கொண்டு இருந்தது. கொரியரில் வந்த பத்து போட்டோக்களும் மாறி மாறி அவள் கண்களில் வந்து கொண்டிருந்தது.
சுதா யோசனை பண்ணினாள். அவளுக்கு ராஜாவின் முகத்தைப் பார்க்கக் கூட பிடிக்கவில்லை. நாம இனிமே இவர் கூட குடித்தனம் பண்ணி வரக்கூடாது. அந்த செகரட்டரி கூடவே இவர் வாழ்ந்துகிட்டு வரட்டும் என்று முடிவு பண்ணினாள். அவளுக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்தது. அந்தக் கோபத்தில் வேகமாக ஒரு லெட்டர் எழுதினாள். எனக்கு இனி ஒரு நிமிஷம் கூட உங்க கூட குடும்பம் நடத்த பிடிக்கல. நீங்க இனிமே உங்க லதாவோடயே இஷ்டம் போல கூத்தடிக்கலாம். நான் குழந்தைய அழைச்சுக்கிட்டு என் அம்மா வீட்டுக்குப் போறேன். இத்துடன் நம்ம திருமணம் முறிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்குங்க. இப்படிக்கு உங்க மாஜி மனைவி சுதா என்று எழுதிவிட்டு மேஜை மேலே வைத்துவிட்டு பக்கத்திலே கொரியர் கொடுத்த லெட்டரில் வந்த போட்டோக்களை பரப்பி வைத்துவிட்டு வாசல் கதவை நன்றாக பூட்டி விட்டு தன் குழந்தையை கூட்டிக் கொண்டு பஸ்ஸில் ஏறி திருச்சி கிளம்பி போய்விட்டாள் சுதா. இரவு பத்து மணிக்கு ஆபீஸிலிருந்து வீடு திரும்பிய ராஜா தன்னிடம் இருந்த வீட்டு சாவியால் வீட்டை திறந்து வீட்டுக்குள்ளே வந்தான் ராஜா. வீடு இருளோ என்று இருந்தது. மணி பத்து மணிக்கு மேலே ஆகப்போவது. சுதாவும் குழந்தையும் தூங்கப் போய் இருப்பாங்க என்று நினைத்து ஆல் விளக்கை போட்டான். ஆல் டேபிள் மீது இருந்த கடிதத்தை பார்த்தான். கூடவே பக்கத்தில் இருந்த போட்டோக்களையும் பார்த்தான். அந்த போட்டோ எல்லாவற்றையும் மறுபடியும் மறுபடியும் பார்த்துக் கொண்டிருந்தான். பத்து போட்டோக்களிலும் அவனும் லதாவும் பலவிதமான ஆபாச போஸ்களில் இருந்தது. எங்கே இந்த மாதிரி ஆபாசமான போஸ்களில் நாமும் லதாவும் இருந்தோம்? நாம அந்த மாதிரி லதாவுடன் இருந்ததே இல்லையே. எப்படி யார் இந்த போட்டோக்களை பிடிச்சிருப்பாங்க என்று மூளையை கசக்கி பிழிந்து கொண்டான். அவனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. பிறகு மனதை திடப்படுத்திக் கொண்டு சுதா எழுதி வைத்து விட்டுப் போன லெட்டரை படித்தான். அவனுக்கு உலகமே இருண்டு விட்டது போல இருந்தது. சுதா அவசரப்பட்டு என்கிட்ட கேட்காம ஏன் இந்த முடிவுக்கு வந்து இருக்க? நான் வீட்டுக்கு வந்ததும் என்கிட்டே இந்த போட்டோக்களை எல்லாம் காட்டி ஏங்க என்னங்க இந்த போட்டோ எல்லாம்னு கேட்டு இருந்தா நான் அவகிட்ட சுதா இந்த போட்டோ எல்லாம் உண்மையில்லையே. நமக்கு பிடிக்காதவங்க யாரோதான் இந்த மாதிரி போட்டோக்களை உனக்கு அனுப்பி இருக்காங்க. அந்த மாதிரி செஞ்சது யாருன்னு நான் நாளைக்கு ஆபீஸ் போனதும் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருப்பேனே. எனக்கு அந்த சான்ஸையே கொடுக்கலையே என்று நினைத்து மிகவும் வருத்தப்பட்டான். தன் ஷூவையும் சாக்ஸையும் கழட்டி வைத்துவிட்டு தன் டிரஸ்ஸை கழட்டி விட்டு பாத்ரூமுக்கு போய் தன் கை கால்களை கழுவிக் கொண்டான்.
கொஞ்ச நேரம் ஆனதும் சுதாவிடம் பேசலாம் என்று நினைத்து ராஜா சுதா செல்போனுக்கு போன் பண்ணினான். சுதா செல்போன் சுவிட்ச் ஆப் செய்யப்பட்டு இருக்கிறது என்கிற பதிலே வந்து கொண்டிருந்தது. ராஜா ஏன் சுதா தன் செல்போனை சுவிட்ச் ஆப் பண்ணிருக்கா? நான் எப்படி இப்ப அவள தொடர்பு கொள்வது என்று வழி ஒன்றும் தெரியாமல் கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணி விட்டு ஹாட்பாக்ஸில் சுதா செய்து வைத்திருந்த டிபனை சாப்பிட்டு விட்டு படுக்கப் போனான். படுத்தால் ராஜாவிற்கு தூக்கமே வரவில்லை.
அவன் படுத்துக் கொண்டே நாம கல்யாணமாகி ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் போது நான் லதா மேலயே ஆசைப்பட்டு இருக்கவே கூடாது. தகாத எண்ணத்தை என் மனசுலே வச்சுக்கிட்டு வந்த எனக்கு அந்த கடவுள் எனக்கு இந்த தண்டனைய கொடுத்திருக்காரு என்று எண்ணி தன் தவறுக்காக மனம் வருந்தினான்.
சரி நாம எதுக்கும். காத்தால எழுந்ததும் சுதாவுக்கு திருச்சிக்கு போன் பண்ணி சுதாவிடம் உண்மையை சொல்லலாம் என்று நினைத்து தூங்க முயற்சி பண்ணினான். லதா வீட்டுக்கு உள்ளே நுழைந்ததும் போதுண்டி நீ ஆபீசுக்கு போய் சம்பாதிக்கிற அழகு. இப்படி கண்டவனோட கும்மாளம் போடுவ. தினம் விதவிதமா டிரஸ் போட்டுக்கிட்டு போயிட்டு வர. நீ ஒரு வயசுப் பொண்ணு. போகட்டுமேனு நாங்க ரெண்டு பேரும் பொறுத்துக்கிட்டு சும்மா இருந்தோம். நாளையிலிருந்து நீ ஆபீஸ் எல்லாம் போக வேணாம். நம்ம வீட்டு கல்யாண புரோக்கர் கிட்டே சொல்லி உன்ன ஒருத்தன் கையில புடிச்சுக் கொடுக்க உடனே ஏற்பாடு பண்ணறேன். இந்த கன்றாவி போட்டோக்களையும் எல்லாம் நல்லா பாரு. இதை விட கேவலமாக எந்த ஒரு பையனும் பொண்ணும் ஒரு போட்டோவுல இருக்க முடியாது. கூடவே இந்த லெட்டரையும் நல்லா படி. நல்ல வேளையா யாரோ ஒரு நல்லவர் ஒருவர் தக்க சமயத்துல நமக்கு இதை எழுதி எங்களுக்கு அனுப்பியிருக்காரு. என்று சொல்லிவிட்டு போட்டோக்களையும் லெட்டரையும் லதா மீது வீசி எறிந்தார் லதாவின் அப்பா. ஆமாங்க உடனே நம்ம புரோக்கரை பார்த்து மேலே ஆக வேண்டியத கவனிங்க. விஷயம் நம்ம காதுக்கு வந்ததும் நாம சும்மா இருந்துவிடக் கூடாது. இந்த சமாசாரம் நாலு பேருக்கு தெரிய வந்தா அப்புறமா நம்ம லதாவுக்கு ஒரு நல்ல குடும்பத்துல பையனே கிடைக்க மாட்டாங்க. லதா கல்யாணத்த நாமே சீக்கிரமா முடிச்சு ஆவணுங்க. டிலே பண்ணக் கூடாதுங்க என்று கோபமாக கத்தினாள் லதாவின் அம்மா. லதாவுக்கு அப்பாவும் அம்மாவும் சொல்வது என்னவென்றே புரியவில்லை. பிறகு நிதானமாக அப்பா வீசி எறிந்த போட்டோக்களையும் கடிதத்தையும் குனிந்து எடுத்துப் பார்த்தாள் லதா. பத்து போட்டோக்களிலும் லதா ஆபீஸ் மேனேஜர் ராஜாவுடன் பலவிதமான ஆபாச போஸ்களில் இருந்தது. உடனே லதா எங்கே இந்த மாதிரி ஆபாச போஸ்களில் நாமும் ஆபீஸ் மேனேஜர் ராஜாவும் இருந்தோம்? நாம அந்த மாதிரி ஆபீஸ் மேனேஜர் ராஜாவுடன் இருந்ததே இல்லையே. எப்படி யார் இந்த போட்டோக்களை பிடிச்சு இருப்பாங்க என்று தன் மூளையை கசக்கி பிழிந்து கொண்டாள். அந்த சமயம் பார்த்து சேகர் தனக்கு கிப்ட் எல்லாம் வாங்கிக் கொடுத்தது ஞாபகத்திற்கு வந்தது. இந்த அயோக்கியன்தான் இந்த திருட்டு வேலையை செய்து இருக்கணும் என்ற முடிவுக்கு வந்தாள். அவளுக்கு உலகமே இருண்டு விட்டது என்று போல இருந்தது. மெல்ல தன்னை சுதாரித்துக் கொண்டு அப்பா வீசி எறிந்த லெட்டரை முழுக்க படித்தாள். அவளுக்கு ஒண்ணும் புரியவில்லை. பூமி பிளந்து அதல பாதாளத்தில் விழுவதைப் போல இருந்தது. ஐந்து நிமிஷம் கழித்து தன்னை சுதாரித்துக் கொண்டு நான் சொல்றதை கொஞ்சம் கோபப்படாம கேளுங்க. இந்த லெட்டரில் இருப்பதைப் போல நான் நடந்து கொள்ளவே இல்லப்பா. இந்த போட்டோக்களை எல்லாம் ஆபீசிலே எனக்கு பிடிக்காத எவனோ ஒருத்தன்தான் திருட்டுத்தனமா செஞ்சு இருக்கான். அவனே இந்த லெட்டரையும் எழுதி உங்களுக்கு அனுப்பியிருக்கான்.
என்னை கொஞ்சம் நம்புங்கப்பா. இந்த போட்டோங்க எல்லாம் உண்மையிலே இல்லப்பா என்று அழுது கொண்டே சொன்னாள் லதா. இனிமே ஒரு நிமிஷம் கூட நாங்க பொறுக்க முடியாது லதா. நீ ஒரு கல்யாணம் ஆவாத ஒரு பொண்ணு. நாளைக்கு இந்த வதந்தி ஊரெல்லாம் பரவுச்சுன்னா அப்புறமா அம்மா சொல்லற மாதிரி உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதனாலேயே நீ நாளையிலிருந்து ஆபீஸ் எல்லாம் போக வேணாம். உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறமா எங்களுக்கு கவலையே இல்லை. அது வரைக்கும் நீ வீட்டிலேயே இருந்துட்டு வா என்று சொன்னதும் லதாவின் அம்மாவும் ஆமாங்க, நீங்க முதல்ல ஒரு கல்யாண புரோக்கரை பார்த்து லதாவுக்கு ஏத்த ஒரு பையனா பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அது வரைக்கும் நீ சொன்ன மாதிரி லதா ஆபீஸுக்கு எல்லாம் போகவே வேணாம் என்று சொன்னாள். சரி ராஜு, நான் அதுக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு லதாவின் அப்பா வெளியே போய் விட்டார். லதா தன் பெட்ரூமுக்கு போய் கதவை சாத்திக் கொண்டு படுக்கையில் படுத்துக்கொண்டு விக்கி விக்கி அழுதாள். இரவு பூராவும் தூங்காதனால் ராஜா அதிகாலையிலே அசதியால் கொஞ்ச நேரம் தூங்கினான். அவன் காலை எட்டு மணிக்கு தான் எழுந்தான். பல்லை கூட துலக்காமல் போனை எடுத்து திருச்சிக்கு போன் பண்ணினான். சுதா தான் போனை எடுத்தாள். சுதா கோபத்துடன் நம்ம உறவு முறிஞ்சு போச்சுங்க. இனிமே நீங்க அந்த லதாகிட்டயே உங்க உறவை வச்சுக்குங்க. அவளையே கல்யாணமும் கட்டிக்கங்க. என்னையும் குழந்தையும் மறந்திடுங்க. இனிமே நீங்க தயவு செஞ்சு எனக்கு போன் பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் சுதா. சுதா சொன்னதை கேட்டு அசந்து போய் விட்டான் ராஜா.